சட்டப்படி ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய இணையரை தேர்வு செய்வதற்கான உரிமையை அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு 16 அந்த உரிமையை வழங்கியிருக்கிறது. ஆகவே பெற்றோரை கூட யாரும் நீங்கள் இப்படி சாதி மாறி திருமணம் செய்யக்கூடாது, அல்லது இந்த பையனை திருமணம் செய்யக்கூடாது, அந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு சட்டப்படி பெற்றோருக்கே உரிமை கிடையாது. ஆனால் சட்டத்தை மதிப்பதில்லை என்பதுதான் பிரச்சனை. சட்டம், அரசியல் சாசனம் இப்படிப்பட்ட அடிப்படை உரிமையை நமக்கு வழங்கியிருந்தாலும் இதை மதித்து நடப்பதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. அதனுடைய விளைவாகத்தான், அதாவது நான் பெத்து வளர்த்தேன், நான் பாசமா வளர்த்தேன், அந்த பொண்ணு, அதாவது பாசமா வளர்த்தேன், பெத்து வளர்த்தேன், அன்பா வளர்த்தேன் எல்லாம் சொல்லிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் கொலை செய்கிறார்கள். அதனுடைய அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எதை வேண்டுமானாலும் இழப்பேன், பாசமாக வளர்த்த மகளை இழப்பேன், பாசமாக வளர்த்த மகனை இழப்பேன், ஆனால் என்னுடைய சாதியை இழக்க மாட்டேன் என்பதனுடைய விளைவுதான் இந்த கொலை நடப்பதற்கான அடிப்படை. ஆகவே சாதியை விட்டு ஒழிப்பது என்பது அது ரத்தத்திலே ஊறி இருக்கிற ஒரு சமாச்சாரமா இருக்கு. அதனாலதான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், சாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் என்பது சமூகத்திலே அதிகமாக நடைபெற வேண்டும் என்கிற கருத்தை அவர் அழுத்தமாக வற்புறுத்தினார்.